தமிழ்த்தேசிய மக்கள் முன்னணியுடனான எங்களுடைய கரங்கோர்ப்பு அல்லது கூட்டிணைவு என்பது உண்மையில் இந்த தேர்தலுக்கானது அல்ல. தேர்தல் அதை விரைவுபடுத்தி இருக்கின்றது. தமிழ் மக்கள் எதிர்நோக்குகின்ற இன்றைய இந்த மோசமான அரசியல் சூழ்நிலையில் எங்கள் தமிழ் தேசியத்தை பாதுகாப்பதற்கான பலமுள்ள ஒரு அரணை அமைப்பதற்கான வரலாற்று தேவை இப்பொழுது எழுந்திருக்கின்றது.
தமிழ்த் தேசிய பசுமை இயக்கம் எதற்காக இந்த அணியில் இணைந்து கொண்டது, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸை இந்த உள்ளூராட்சி தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக ஏன் இந்த முடிவை எடுத்தது என்பதற்கான விளக்கத்தை நான் இங்கு தெரிவிப்பது எனது கடமையாக நான் கருதுகின்றேன். இது ஒரு நாளில் சடுதியாக எடுத்த முடிவோ அல்லது நான் மாத்திரம் இதனை எடுத்த முடிவோ அல்ல. பசுமை இயக்கத்தினுடைய பலதரப்பட்ட உறுப்பினர்களுடனும் கலந்து ஆலோசித்து எடுத்த இந்த ஒரு முடிவு. இந்த அரங்கில் மதிப்புக்குரிய ஸ்ரீகாந்தா அண்ணரவர்கள் இருக்கின்றார்கள், தவராசா அண்ணரவர்கள் இருக்கின்றார்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் சுயேட்சையாக போட்டியிட்ட பொழுது பல மேடைகளில் நாங்கள் வெளிப்படையாகவே தெரிவித்திருந்தோம். அந்த கிராமங்கள் கூடியிருந்த கூட்டங்களில் கூடியிருந்த மக்களிடம் எங்களுடைய அணிக்கு நீங்கள் வாக்களிக்க இயலாத ஒரு நிலை இருந்தால், மாம்பழம் சின்னத்தை நீங்கள் நிராகரிப்பதாக இருந்தால், தயவு செய்து தமிழினத்தின் நன்மை கருதி நீங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லி கேட்டிருந்தோம்.
வரலாற்று திருப்புமுனை கூட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய தம்பி அவர்களே, எதிர்காலத்தில் தமிழினத்திற்கு உரியதொரு தலைமை கிடைக்குமா என்ற கேள்வி இனிமேல் இருக்க முடியாது என்பதற்கு அடையாளமாக இன்றைக்கு எங்கள் மத்தியில் இருந்து கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய தம்பி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் அவர்களே,
இது ஒரு தேர்தல் கூட்டா என்ற கேள்வி பலர் மத்தியிலே எழக்கூடும். ஆனால் இது தேர்தலை ஒட்டி இருந்தாலும் கூட இது தேர்தல் கூட்டு அல்ல. தேர்தலை இந்த கூட்டு சந்திக்கிறதை ஒழிய நாங்கள் ஒரு நீண்ட ஒரு பயணத்தை, குறிப்பாக இன்றைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிகவும் இக்கட்டான சூழ்நிலை தமிழினத்தை பிடித்திருக்கிறது. இந்த ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து பாராளுமன்ற தேர்தலிலே வடக்கு கிழக்கிலிருந்து ஒரு சிங்கள பௌத்த பேரினவாத கட்சிக்கு மிகப்பெரிய ஆதரவு கிட்டி எதிர்வரும் காலத்திலே ஒரு இனப்பிரச்சனைக்கான தீர்வு என்ற ஒரு விடயத்தை தமிழ் மக்கள் ஒற்றையாட்சிக்குள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்று முடக்குவதற்கான சதி திட்டத்தை முறியடிக்க வேண்டும் என்ற நோக்கிலே தான் நாங்கள் அனைவரும் ஒன்றுபட்டிருக்கின்றோம் என்பதை இந்த இடத்திலே மிக தெளிவாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அரைவாசிக்கு மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் வடக்கு கிழக்கிலிருந்து தெரிவு செய்யப்பட்டவர்கள் ஒற்றையாட்சிக்கு ஆதரவு தெரிவித்தார்கள் என்ற நிலைமை வருவாக இருந்தால் எங்களுடைய ஈழத்தமிழர்களுடைய எல்லாமே முடிந்துவிடும். இவ்வளவு ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களுடைய உயிர் தியாகங்கள், ஐம்பதினாயிரத்துக்கு மேற்பட்ட மாவீர செல்வங்களுடைய அவர்களுடைய உயிர் தியாகம், எங்களுடைய லட்சக்கணக்கான மக்களுடைய துன்பங்கள் எல்லாமே ஒரு ஒரு செயலிழந்து அர்த்தமற்றதாக போய்விடும்.
தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் ஒன்று திரு நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனுடைய இல்லத்திலே மட்டக்களப்பிலே ஒரு கூட்டம் கூடப்பட்டது, மத்திய குழு கூட்டம். அந்த மத்திய குழு கூட்டத்துக்கு வரும் முன் முன்னரே அவர்கள் தீர்மானித்து விட்டு வந்திருக்கிறார்கள். தாங்கள் தனியாக தமிழரசு கட்சி தனியாக போட்டியிட வேண்டும், தமிழ் தேசிய கூட்டமைப்போடு போட்டியிடக்கூடாது என்ற ஒரு பிரேரணை முன்வைக்கப்பட்டது மத்திய குழுவிலே. பலர் பேசினார்கள், அதுக்கு காரணங்கள் கூறினார்கள். அப்படி தனித்தனியாக கேட்டால்தான் எங்களுக்கு அதிகமான அதிகமான வாக்கு வாக்கெடுத்து நாங்கள் பின்னர் ஒன்று சேரக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஆகவே நாங்கள் தனித்தனியே கேட்போம், நாங்கள் தனியாக கேட்போம் என்று. உண்மையில் நடந்தது என்னவென்றால், சேனாதிராஜா அவர்கள் தலைமை தாங்கினார். நான் பார்த்தேன், இப்படி நான் ஒருவன் மட்டும்தான் நாற்பது நிமிஷம் எதிர்ப்பு தெரிவித்தேன். நாற்பது ஏனென்றால் முக்கியமாக எனக்கு பதவியோ பட்டமோ ஏதோ எதுவுமே கேட்டது கிடையாது, கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, இப்பவும் தான். ஆகவே நான் நாற்பது நிமிடங்கள் பேசி பார்த்தேன். ஒரு கூட்டாக இருக்கிறதை உடைத்து விடாதீர்கள், ஒப்பாரும் மிக்காரும் உள்ள தலைவர்னால் உருவாக்கப்பட்டது. ஆகவே இந்த கூட்டணி உடைக்க வேண்டாம். ஒரு ஒரு தேர்தலுக்காக வேண்டி, ஒரு சின்ன விடயத்துக்காக வேண்டி இந்த தேர்தலை உடை உடைக்க வேண்டாம் என்று கூறிய பொழுது மாவே சேனாதிராஜாவும் என்னுடைய கருத்துக்கு உடன்பட்டார். ஆனால் அவருக்கு செயலிழக்க செயலிழந்தவர். அங்கே அனைவரும் ஒன்று கூடி விட்டார்கள். ஒன்று கூடி ஒரு முடிவெடுத்தார்கள்.
வவுனியாவில் இருக்கிற சேனாதி என்ற இன்னொரு மத்திய குழு உறுப்பினர் எனக்கு ஆதரவு தெரிவித்தார். மூன்று பேர். ஆனால் கூட்டம் முடிய முந்தி நாங்கள் மூவரும் வெளியேறிவிட்டோம். மாவையும் வந்தார், கையை காட்டிவிட்டு வந்து விட்டார். ஆக நான் கேட்கிற கேள்வி என்னென்றால், ஒற்றுமையாக இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை உடைத்தது யார்? உங்களுக்கு தெரிய வேண்டும். இன்று ஒற்றுமை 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 என்கிறீர்கள். எதற்காக உடைத்தீர்கள், சிதறடித்தீர்கள்? உங்களுடைய சுயநலம் தானே காரணம், வேறு என்னத்துக்காக? அதாவது என்னை பொறுத்தவரையிலே நான் இந்த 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 இப்பொழுது இந்த கூட்டில் அமைந்த இந்த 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 தமிழ் தேசிய பேரவை என்ற இல்லை இணைந்ததுக்கு முக்கியமான காரணம் இந்த கட்சியினுடைய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தலைவருடைய கொள்கை பிடிப்பு. காசு வரும் போகும், பதவி வரும் போகும், ஆனால் நாங்கள் என்ன செய்தோம்? என் மண்ணுக்காக என் மக்களுக்காக என்ன செய்து விட்டோம்? எல்லோரும் ஒரு நாள் போவதுதான், ஆனால் இதையா செய்துவிட்டு போக வேண்டும்.
சரித்திரத்திலே முதற் தடவையாக தமிழ் இன அழிப்பை செய்வதற்கு மிகவும் தீவிரமாக அந்த காலகட்டத்திலே மஹிந்த ராஜபக்ச அரசுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருந்த ஜேவிபி அமைப்பை மஹிந்த ராஜபக்ச இனவாதத்தை கக்கிக் கொண்டிருந்த காலத்திலே சிங்கள தேசத்தை முழுமையாக அரவணைத்து வெறுமனே இனவாதத்தின் அடிப்படையில் மட்டுமல்லாமல் தத்துவ ரீதியாக, அரசியல் தத்துவ ரீதியாகவும் அந்த போருக்கான முழுமையான அங்கீகாரத்தை சிங்கள மக்கள் மட்டத்திலே பெற்றுக் கொடுப்பதற்கு செயல்பட்ட ஜேவிபி அமைப்பினுடைய முகவர் அமைப்பாக இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி தமிழர் தாயகத்திலேயும் கூட ஒரு மிகுந்த பலமான ஒரு ஆணையை பெற்றதாக கூறக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கியிருந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் பதினெட்டாம் தேதி எங்களுடைய விடுதலை போராட்டம், எங்களுடைய உரிமை போராட்டம் உயிர் ரீதியாக அழியாமல் இருப்பதாக இருந்தால் கொள்கையை கைவிட்டு ஒற்றையாட்சிக்கு இணங்குவதற்கு தயாரென்ற ஒரு செய்தியை கொடுத்திருந்தால் இன்றைக்கும் எம்மோடு பலர் உயிரோடு இருந்திருப்பார்கள். உயிரா உரிமையா என்ற தெரிவு கண்ணுக்கு முன்னால் இருந்த பொழுது உயிர் போனாலும் உரிமை கைவிட முடியாத என்ற முடிவு தான் எடுக்கப்பட்டது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே தமிழ் தேசத்துடைய உரிமை பயணம் எதிரியால் தோற்கடிக்கப்பட முடியவில்லை. உயிர் போயிருக்கலாம், ஒரு இன அழிப்பை செய்திருக்கலாம். ஆனால் தமிழர்களுடைய தமிழ் தேசத்துடைய உரிமை தாகம் அழிக்க முடியாமல் மிகவும் பலமாக அன்றைக்கு இருந்தது. இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு பிறகு, பதினைஞ்சு வருஷங்களுக்கு பிறகு இந்த தேர்தல் முடிவாலே அந்த உறுதிப்பாட்டு தள்ளாடி கொண்டிருக்கின்ற ஒரு நிலைமை உருவாகி இருக்கின்றது. ஆகவே என்னை பொறுத்தவரையிலே என்னுடைய இந்த குறுகிய அரசியல் அனுபவத்திலே இந்த தேர்தல் தமிழ் தேசத்துக்கு இதுவரைக்கும் காணாத அளவுக்கான ஒரு சவாலை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆனால் அதே நேரம் இந்த தேர்தலுடைய முடிவுகள் தமிழ் தேசிய அரசியலுக்குள் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. ரெண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் பதினெட்டாம் தேதி நம்முடைய விடுதலை போராட்டம், உரிமை போராட்டம் மௌனிக்கப்பட்ட காலத்துக்கு பிற்பாடு தமிழ் தேசிய அரசியல் என்ற பேரிலே தமிழ் தேசத்துக்கு தலைமை தாங்கினவர்கள் தமிழ் தேசியவாதிகள் அல்ல.
அவர்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் எடுத்து பார்த்தால் தமிழ் தேசத்திலே தமிழ் தேசிய அரசியல் நீக்கம் செய்கின்ற செயல்பாடுகளை தான் முன்னெடுத்து வந்தார்கள். தமிழ் தேசிய அரசியல் என்றால் எங்களுக்கு ஒரு சில அடையாளங்கள் இருக்கின்றன. நான் ஒரு தமிழ் தேசியவாதியாக இருந்தால் ஸ்ரீலங்கா அரசு எங்களுடைய அடையாளத்தை முற்றுமுழுதாக நிராகரித்து எங்களுக்கு இந்த தீவிலே இடமே கிடையாது, அங்கீகாரத்துக்கே இடமே இல்லை என்ற அடிப்படையிலே ஒரு ஒற்றையாட்சி முறைமை மட்டுமல்லாமல் இது வெறுமனே சிங்கள பௌத்தர்களுக்கு மட்டும் சொந்தமான மண் என்ற அடிப்படையிலே ஒரு அரசியலமைப்பும் ஒரு அரசையும் உருவாக்கி இருக்கின்ற ஒரு நிலையிலே நான் ஒரு தமிழ் தேசியவாதியாக இருந்தால் அந்த அரசை நான் ஏற்க முடியாது. நான் அதை நிராகரிக்க வேண்டும், அதை புறக்கணிக்க வேண்டும். ஆகவே தான் பாரம்பரியமாக நாங்கள் ஸ்ரீலங்காவுடைய சுதந்திர தினத்தை புறக்கணித்து வந்திருக்கின்றோம். ஸ்ரீலங்காவுடைய சுதந்திர தினம் நடைபெறுகின்ற பொழுது தமிழ் தேசம் அதை ஒரு கரிநாளாக அனுஷ்டிப்பது வழக்கம். இந்த அடிமை சாசனமாக நாங்கள் கருதுகின்ற ஒற்றையாட்சி அரசியலமைப்பை அரசியலமைப்புக்கு ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய ஸ்ரீலங்காவுடைய தேசிய கொடி சிங்க கொடி நாங்கள் நிராகரிப்போம்.